Amit ஷாவின் அராஜக போக்கை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழக மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இங்கே நடைபெறுகின்ற chennai மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகிக்கின்ற அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே, இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தலைமை கழக செயலாளர்களே மற்றும் கழகத்தின் முன்னோடிகளே, பகுதி கழக மாவட்ட கழக நிர்வாகிகளே, இன்றைய தினம் ஒரு வேகமான ஒரு கருத்தை, அம்பேத்கருக்கு எதிரான ஒரு கருத்தை நாடாளுமன்றத்திலேயே பேசுகிற துணிவு இந்த அமித்
கண்டிக்கிறோம். அம்பேத்கரை இழிவுபடுத்த அமித் ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்காரன் அமித் ஷாவை, பாவக்காரன் அமித் ஷாவை பதவி விலகு, பதவி விலகு. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாதுகாக்காரர்கள் பாஜக, பாதுகாக்காரர்கள் பாஜக பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சாசனத்தை, அரசியல் சாசனத்தை மதிக்காத அமித் ஷாவை, மதிக்காத அமித் ஷாவை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாஜக கட்சியிலிருந்து பாதுகாப்போம், பாதுகாப்போம், அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித் ஷாவே மன்னிப்பு கேள். மத்திய உள்துறை அமைச்சர் amit sha அவர்கள் சட்ட மாமேதை பாபா சாஹேப் ambedkar பற்றி நாடாளுமன்றத்தில் மிக அவதூறாக பேசுவதை கண்டித்து நம்முடைய அருமையர் டி கே சிவகுமார் அவர்கள் இப்பொழுது கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, முத்தமிழறிஞர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, மு க ஸ்டாலின் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, உதயநிதி வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக வெல்கவே, வீழ்க வீழ்க வீழ்கவே, ஆர் எஸ் எஸ் வீழ்கவே, வீழ்க வீழ்க வீழ்கவே. மத சக்திகள் வீழ்கவே. வீழ்க வீழ்க வீழ்கவே. மோடி ஆட்சி வீழ்கவே. வீழ்க வீழ்க வீழ்கவே. மோடி ஆட்சி வீழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. திமுக ஆட்சி வாழ்கவே. நன்றி, வணக்கம்.